ஓம் விநாயகா போற்றி. செவ்வாய் பகவானின் பெண் ராசியும் நீர் ராசியும் ஆகையால் செவ்வாயின் முழு சுபத்தன்மைகளான சேவை குணம், தியாக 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 உள்ளம் போன்ற சிறப்பு குணங்களுடன் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு வெற்றி அடையும் வரை விடாமுயற்சியுடன் செயல்படும் வீரமிக்க விருச்சிகம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு எந்த நாளில் எந்த நட்சத்திரத்தில் எந்த ராசியில் சந்திரன் சஞ்சாரிக்கும் போது மேன்மையான நல்ல பலன்கள், யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்பதை இப்பதிவில் பார்ப்போம். அதாவது உங்கள் ஜென்ம ராசி ரீதியாக எந்த ராசிகளில் சந்திரன் சஞ்சாரிக்கும் நாட்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும், எந்த ராசிக்காரர்கள் உங்களுக்கு நண்பர்கள், கூட்டாளிகள், உறவினர்கள், காதலர்கள், கணவன் மனைவி உறவுகளாக தேர்ந்தெடுத்தால் வாழ்க்கை வளமாக இருக்கும் என்பதை பற்றியும், ஜென்ம ராசி அதிபதி ரீதியாக நீங்கள் கூடுதல் சக்தி பெறும் அமைப்புகளை பற்றியும், மற்றும் ஜென்ம நட்சத்திரம் ரீதியாக உங்களுக்கு பதினைந்து யோக அதிர்ஷ்டமான நட்சத்திரங்கள், அதாவது மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு விசாகம், அனுசம், கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் தலா பதினைந்து நட்சத்திரங்கள் விளக்கமாக கூறியுள்ளேன். மேலும் நீங்கள் வீடு, வாகனம், நிலப்பலம், தன தனவிருத்தி, பொருளாதார முயற்சிகள் மற்றும் எதிரிகளை வெல்ல, கடன் நோய் நிவர்த்தியாக கூடுதலான அனைத்து வித காரியங்களுக்கும் நன்மையான பலன்களை பெற எந்த நட்சத்திர நாட்களில் செயல்பட்டால் நீங்கள் உறுதியான நிச்சயமான நன்மைகளை அடைய முடியும், யோகங்களை அடைய முடியும் என்பதை பற்றியும் விளக்கமாக கூறியுள்ளேன். உங்கள் சுய ஜாதக ரீதியாகவோ அசுப ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதியின் அசுப தசாபுத்திகள், அசுப கிரகங்களின் தசாபுத்திகள் நடக்கும் காலங்களிலும் அல்லது கோச்சாரத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற அசுப காலங்களிலும் நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை கூடுதலாக அந்த நாட்களில் முயற்சி செய்தால் உறுதியாக அந்த நாட்களில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அவ்வாறும் கிடைக்காதவர்கள் உங்கள் லக்ன ரீதியாக லக்ன அதிபதி, நட்சத்திர அதிபதி, ராசி அதிபதி இவர்கள் மூவரும் நட்பு நிலையில் இருக்கிறார்களா என்றும் நீங்களே ஆராய்ந்து அந்த நாட்களையும் தேர்ந்தெடுத்து சிறப்பாக செயல்படலாம். மேலும் விளங்க முடியாதவர்கள் இன்னும் கூடுதலாக தாரை அதிபதி போன்ற அம்சங்களை பயன்படுத்தி என்னுடைய கூடுதல் ஜோதிட அறிவை வைத்து உங்களுக்கு முழு பலன்களையும் நீங்கள் எனது மெம்பர்ஷிப்பில் சேர்ந்து கமெண்ட் செய்தாலும் பதில் வரும். அல்லது ஃபோனில் தொடர்பு கொண்டு முழு விளக்க பலன்களை அறிய வேண்டும் என்றாலும் எந்த நேரத்திலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் ஜென்ம ராசி ரீதியாக உங்களுக்கு சந்திரன் பொதுவாக தினமும் ஒரு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இரண்டே கால் நாட்கள் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே விருச்சிகம் ராசிக்கு சந்திரன் மகரம் ராசியிலும் மேசம் ராசியிலும் சிம்மம் ராசியிலும் கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கும் தலா இரண்டே கால் நாட்கள் வீதம் பத்து நாட்கள் கூடுதல் நன்மை பலன்களை தருவார்.
மேலும் உங்கள் விருச்சிகம் ராசியிலும் ஏழாவது ராசியான ரிஷபம் ராசியிலும் சஞ்சரிக்கும் போது சிறிது அவசரத்தனம், முன்கோபம், அதாவது பதட்டம் போன்ற சிறிது த மோசமான குணங்களை தவிர்த்து விட்டால் நீங்கள் அந்த நாட்களிலும் நன்மை நன்மைகளை அடைய முடியும். பொறுமையுடன் நிதானமுடன் செயல்பட்டால் அந்த நாட்களும் உங்களுக்கு மேன்மையான நாட்களாக அமையும். மேலும் உங்கள் ராசிக்கு மேசம், விருச்சகம், தனுசு, மீனம், கடகம், சிம்மம், லக்னம் ராசிக்காரர்களை தேர்ந்தெடுத்து கணவன், மனைவி மற்றும் நண்பர்கள், கூட்டாளிகள், காதலர்களாக தேர்ந்தெடுத்து கொண்டால் வாழ்க்கையில் வளமாக இருக்கும். அவர்களால் அனுகூலமும் ஆதரவும் அதிகமாக இருக்கும். நிச்சயமாக அவர்களால் பாதிப்புகளோ பிரச்சனைகளோ ஏற்படாது. அடுத்ததாக ஜென்ம ராசி அதிபதி உங்களுக்கு செவ்வாய் ஆகிறார். எனவே செவ்வாயின் அதிபதி முருகபெருமான் ஸ்தலம், வைத்தீஸ்வரன் கோயில் போன்ற அம்சங்களையும் பயன்படுத்தி கூடுதல் சக்தி பெறும் வழிமுறைகளையும் இங்கே விளக்கமாக பார்ப்போம். உங்களை பொறுத்தவரை உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாயின் அதிதேவதை முருகபெருமான். அறுபடை வீடுகளிலும் வழிபாடு வழிபாடுகள் செய்யலாம். வைத்தீஸ்வரன் கோவிலிலும் வழிபாடுகள் செய்யலாம். மேலும் வஸ்திரம் என்று எடுத்துக்கொண்டால் சிவப்பு வஸ்திரம் உங்களுக்கு சிவப்பு நிறமும் கூடுதல் சக்தியை தரும். தானியம் என்று எடுத்துக்கொண்டால் துவரை தானியம். உலோகம் செம்பு உலோகம். வாகனம் அன்ன வாகனம். புஷ்பம் சண்பகம் புஷ்பம். சமித்து கருங்காலி. உங்களுக்குரிய அதிர்ஷ்டமான திசை என்று எடுத்துக்கொண்டால் தெற்கு திசை. இது போன்ற அம்சங்களையும் வழிபாடுகளிலும் முக்கியமாக நியூமராலஜி எண் உங்களுக்கு ஒன்பதாம் எண் ஒன்பது ஒன்று ரெண்டு மூணு ஆகிய எண்கள் அவைகளின் கூட்டு எண்களும் உங்களுக்கு யோக பலன்களை தரும். அதேபோல் அதிர்ஷ்ட நிறங்கள் என்று எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு சிவப்பு நிறம், வெண்மை நிறம், மஞ்சள் நிறம் கூடுதல் சக்தியை தரும். எனவே இந்த அம்சங்களையும் பயன்படுத்தி முன்னேறுங்கள். அடுத்ததாக மிக முக்கியமாக உங்கள் ஜென்ம நட்சத்திரம் ரீதியாக பலன்களை பார்ப்போம். பொதுவாக பதினைந்து நட்சத்திரங்கள் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் மிகவும் யோகமான அதிர்ஷ்டமான நல்ல பலன்களை தரும் நட்சத்திரங்களாகும். இந்த நட்சத்திரங்களை சரியாக நீங்கள் பயன்படுத்தினாலே திருமண பொருத்தத்தில் பத்து பொருத்தம் பார்க்கவே தேவையில்லை. ஜாதக பொருத்தம் மட்டும் பார்த்தால் போதும். அந்த அளவுக்கு இந்த பதினைஞ்சு நட்சத்திரங்களில் சூட்சமான உண்மைகள் உள்ளது. இதை அடிப்படையாக வைத்தான் திருமண பொருத்தமே அமைத்துள்ளார்கள். எனவே இதன் அடிப்படையும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். முக்கியமாக விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதலில் பார்ப்போம். நட்சத்திர ஜென்ம நட்சத்திரம் ரீதியாக செய்யப்பட வேண்டிய காரியங்களையும் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஜென்ம நட்சத்திரத்தில் மிக மிக முக்கியமான பிறந்த நாளை கொண்டாடுவது ஜென்ம நட்சத்திரத்தில் தான் கொண்டாட வேண்டும் என்கிறது ஜோதிட ஜோதிட சாஸ்திர விதியாகும். அதேபோல் ஜென்ம நட்சத்திரம் அன்று கோவில் வழிபாடுகள், கோவில் காரியங்கள் அனைத்தையும் செய்யலாம்.
மகான்கள், ஞானிகள், ரிஷிகள், மேதைகள் அனைத்தையும் அனைத்து அனைவரையும் சந்திக்க ஏற்ற நாளாகும் ஜென்ம நட்சத்திரம். அதேபோல் முன்னோர்கள், பித்திருக்களின் சாந்தி பரிகாரங்களும் அனைத்து வித தோஷ நிவர்த்தி பரிகாரங்களும் அந்த நாட்களில் செய்தால் கூடுதல் சக்தி பெறலாம். மேலும் புத்தாடை இணையவும் புது காரியங்கள் தொடங்கவும் சிறப்பாக இருக்கும். புது தொழில் தொடங்கவும் வியாபாரம் வேலை வாய்ப்புகளில் சேரவும் உங்களுக்கு ஜென்ம நட்சத்திர நாள் சிறப்பான நாளாக உரியதாகும். எனவே அடுத்ததாக ஜென்ம நட்சத்திரமான உங்களுடைய விசாகம் நட்சத்திரம், அனுசம், கேட்டை நட்சத்திரத்துக்கு தலா அதனுடைய முக்கியமான பலன்களை பார்ப்போம். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் முக்கியமாக உங்களை பொறுத்தவரை பூசம், அனுசம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீடம், சித்திரை, அவிட்டம், திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த பதினைந்து நட்சத்திரங்களும் உங்களுக்கு அதியோகமான நட்சத்திரங்களாகும். இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் நண்பர்களாகவும் கூட்டாளிகளாகவும் கணவன் அல்லது மனைவி காதலர்களாகவும் தேர்ந்தெடுத்து கொண்டால் உங்களுக்கு நிச்சயம் அனுகூலம் ஆதரவும் அவர்களிடம் அது அதிகமாக கிடைக்கும். திருமண பொருத்தத்திற்கு மிக முக்கியமாக முன்பே கூறியது போல் இந்த அடிப்படையிலேயே நீங்கள் தேர்ந்தெடுப்பதும் சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த நாட்களில் நீங்கள் அனைத்து காரியங்களையும் செய்தாலும் கூடுதல் நன்மை பெறலாம். நிச்சயமாக சுபமாகும். இதில் ஆரம்பிக்கும் காரியங்கள் சுபமாகும். எனவே இந்த நட்சத்திரங்களை முக்கியமாக பயன்படுத்துவது. அடுத்ததாக நீங்கள் எந்த காரியங்களுக்கு எந்த நட்சத்திர நாளில் பயன்படுத்தலாம். சந்திரன் நட்சத்திர நாள் என்றாலே சந்திரன் அன்று சஞ்சாரம் செய்யும் நட்சத்திர நாள். தினம் தினம் ஒரு நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாள் தான் நட்சத்திர நாள். தார நாள் எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் உங்களை பொறுத்தவரை தனம், பொருளாதார மேன்மை பெற, அதாவது தொழில், வியாபாரம், வேலைவாய்ப்பு போன்ற தன சம்பத்து முக்கிய வருமானம் தரும் காரியங்களுக்கு முயற்சிகளுக்கு ஈடுபட நீங்கள் பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திர நாட்களிலும் வீடு, வாகனம், நிலப்புலங்கள், ஆரோக்கியம் மற்றும் உங்களுடைய சுகபோக வசதி விருத்திகள் அனைத்திற்குமே நீங்கள் அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திர நாட்களில் செயல்பட்டால் நிச்சயமாக கூடுதல் நன்மைகளை பெறுவீர்கள். அதேபோல் நோய், கடன், எதிர்ப்பு, வம்பு, வழக்கு நிவர்த்திகள், அதேபோல் எதிரிகளை வெற்றி கொள்ளவும் நீங்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திர நாட்களிலும் முக்கியமாக நண்பர்கள், கூட்டாளிகள், உறவினர் உறவுகள் எனப்படும் கணவன் மனைவி காதலர்களை சந்திக்க அவர்கள் மூலம் அனுகூலம் பெறவும் நிச்சயமாக நல்ல நன்மைகள் பெறவும் உறவுகள் மேம்படவும் மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திர நாட்களை அவர் சென்று சந்தித்தால் நிச்சயமான கூடுதலான நன்மையான பலன்களை நீங்கள் அடைவீர்கள். மேலும் எதிரிகளாலும் எதிர்த்தன்மை உள்ளவர்களாலும் புதியவர்களாலும் எல்லா காரியங்களுக்கும் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டியது திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திர நாட்களில் முயற்சி செய்தால் நீங்கள் உறுதியாக கூடுதலான நன்மையை பெறுவீர்கள். அதேபோல் அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதலில் பதினைந்து நட்சத்திரங்களை பார்த்து விடுவோம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த பதினைந்து நட்சத்திர நட்சத்திரக்காரர்களையும் நீங்கள் நண்பர்கள், கூட்டாளிகள், உறவினர்கள் எனப்படும் கணவன் மனைவி காதலர்களாக தேர்ந்தெடுத்து கொண்டால் சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை வளமாக இருக்கும், அவர்களால் அனுகூலம் ஆதரவும் அதிகமாக இருக்கும். மேலும் இந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் அனைத்து காரியங்களையும் செயல்பட்டால் அதன் கூடுதல் நன்மை தரும். மேலும் அந்த நாளில் தொடங்கும் அனைத்து காரியங்களும் சுபமாக நிறைவேறும், முடிவுறும். எனவே இந்த நட்சத்திரங்கள் தேர்ந்தெடு. அடுத்ததாக நீங்கள் எந்த நாளில் எந்த நட்சத்திரத்தை எந்த காரியங்களுக்கு எந்த நட்சத்திரங்கள் தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் சிறப்பு பெறலாம் என்பதை பார்ப்போம். பொதுவாக தொழில், வியாபாரம், வேலைவாய்ப்பு போன்ற வருமானம் தரும் வழி முயற்சிகளிலும் பொருளாதார மேன்மை பெறவும் நீங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திர நாட்களிலும் வீடு, வாகனம், நிலப்புலன்கள், சுக ஆரோக்கியம், சுகபோக வசதி விருத்திகள் பெற பரணி, பூரம், பூராடம் நட்சத்திர நாட்களிலும் நோய், கடன் எதிர்ப்பு நிவர்த்தியாகவும் வம்பு வழக்குகளில் வெற்றி பெறவும் போட்டிகளில் வெற்றி பெறவும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திர நாட்களிலும் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி, காதலர்கள் போன்றவர்களை சந்தித்து அவர்கள் உறவு மேம்படவும் அவர்களால் அனுகூலம் ஆதாயங்கள் பெறவும் திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திர நாட்களில் நீங்கள் சென்று சந்தித்து செயல்பட்டால் காரியம் அனுகூலமாகும், கூடுதலான உறவுகளும் மேம்படும். அதே போல் எதிரிகளையும் நண்பர்களாக்கும், எதிரிகளாலும் அனுகூலம் பெறவும் எதிர்த்தன்மை மற்றும் தெரியாதவர்கள் புதியவர்களிடம் காரியங்களை சாதகமாக உங்களுக்கு சாதித்துக் கொள்ள நீங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திர நாட்களில் சென்று செயல்பட்டால் நிச்சயமாக கூடுதல் நன்மை பெறுவீர்கள். அடுத்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதினைந்து நட்சத்திரங்களை முதலில் பார்ப்போம். அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீடம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இந்த பதினைந்து நட்சத்திரங்களும் உங்களுக்கு யோகமான அதிர்ஷ்டமான நட்சத்திரங்களாகும். இந்த நாட்களில் நீங்கள் எந்த காரியம் தொடங்கினாலும் அந்த காரியம் சுபமாக முடிவுறும். மேலும் கூடுதல் நன்மையை பெறுவீர்கள்.
அதேபோல் இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி மற்றும் காதலர்களாக தேர்ந்தெடுத்து கொண்டால் சிறப்பான கூடுதலான நன்மைகளை பெறுவீர்கள். நிச்சயம் அனுகூலம் ஆதரவும் அதிகமாக இருக்கும், வாழ்க்கையும் வளமாக இருக்கும். மேலும் உங்களுக்கு எந்த நாளில் எந்த காரியங்களை செய்யலாம் என்பதை பார்ப்போம். பொதுவாக தொழில், வியாபாரம், வேலைவாய்ப்பு போன்ற துறையில் வருமானம், தன ரீதியான பொருளாதார முன்னேற்றம் தரும் காரியங்களுக்கு அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திர நாட்களிலும், வீடு, வாகனம், நிலப்புல வசதி வாய்ப்புகள், சுகபோக வசதிகள், சுக ஆரோக்கியம் தொடர்பான காரியங்களுக்கு கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திர நாட்களில் செயல்பட்டால் வெற்றி பெறலாம். மேலும் நோய் கடன் நிவர்த்தியாகவும், வம்பு வழக்கில் வெற்றி பெறவும், போட்டிகளில் வெற்றி பெறவும் மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திர நாட்களில் செயல்பட்டால் கூடுதலான நன்மைகளை பெறுவீர்கள். எதிரிகளையும் வெற்றி பெறுவீர்கள். அனைத்து காரியங்களையுமே நன்மையாக முடியும். அதேபோல் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி, காதலர்களை சந்திக்கவும் அவர்களால் அனுகூலம் பெறவும் நீங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திர நாட்கள் சென்று சந்தித்தால் சிறப்பான பலன்களை அடைவீர்கள். எதிரிகளாலும் எதிர்த்தன்மை உள்ளவர்களாலும் புதியவர்களாலும் நீங்கள் எல்லா காரியங்களுக்கும் சென்று சந்தி சந்திக்க வேண்டிய நாட்கள் பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திர நாட்களில் சென்று சந்தித்தால் உங்களுக்கு நிச்சயமாக அனுகூலமான நாட்களாக இருக்கும். அனுகூலம் வெற்றிகள் கொடுக்கும், கூடுதல் நன்மைகளையும் பெறுவீர்கள். எனவே இந்த வித அதிர்ஷ்டமான அமைப்புகள் அனைத்தையும் பயன்படுத்தி அனைவருமே மிக மேன்மையான நற்பலன்களை பெறுங்கள். மேலும் கூடுதலாக உங்களுக்கு எதுவும் தகவல் வேண்டுமென்றால் முன்பு கூறியுள்ளவர்களை என்னை தொடர்பு கொள்ளலாம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.